அழைக்கிறார் இயேசு ஆண்டவர், ஆவலாய் நாம் செல்லுவோம். அழைக்கிறார் இயேசு ஆண்டவர், ஆவலாய் நாம் செல்லுவோம். அவர் வழியில் நடந்திட, அவர் வழியில் நடந்திட, அவர் வழியில் கலந்திட, அவர் வழியில் நடந்திட, சாட்சிகளாய் என்றும் வாழ்ந்திட, இந்நாளிலே அழைக்கிறார் இயேசு ஆண்டவர், ஆவலாய் நாம் செல்லுவோம். அழைக்கிறார் இயேசு ஆண்டவர், ஆவலாய் நாம் செல்லுவோம். தேடியே தேவன் வருகின்றார், தன்னையே நாளும் தருகின்றார். தோள்களில் நம்மை தாங்குவார், துயரினில் அவர் தேற்றுவார், சுமைகளை சுகங்களாக மாற்றுவார், வளமுடன் வாழும் வழியை காட்டுவார், சுமைகளை சுகங்களாக மாற்றுவார், வளமுடன் வாழும் வழியை காட்டுவார். வாருங்களோருடலாய் இணைந்திடுவோம், வானக தந்தையை நாம் வணங்கிடுவோம். அழைக்கிறார் இயேசு ஆண்டவர், ஆவலாய் நாம் செல்லுவோம். அழைக்கிறார் இயேசு ஆண்டவர், ஆவலாய் நாம் செல்லுவோம்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன். கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நாங்கள் பொது காலத்தினுடைய 27வது ஞாயிறிலே காலடி பதிக்கின்றோம். இன்றைய நாளிலே இயேசு கிறிஸ்து இறைவார்த்தையூடாக எங்களுக்கு தருகின்ற செய்தி யாதெனில், கிறிஸ்து இயேசுவே எங்கள் வாழ்வினுடைய அடித்தளமாகவும் எங்கள் வாழ்க்கையினுடைய மூலைக்கல்லாகவும் இருக்கின்றார். அவர் துன்பப்பட்டாலும் கஷ்டப்பட்டாலும் மக்களினால் புறக்கணிக்கப்பட்டாலும் இறுதியிலே அவராலே எங்களுக்கு மீட்பு அடைகின்றதாகவும் அவரே எங்கள் வாழ்வினுடைய மூலைக்கல்லாகவும் எங்களுக்கு உதவி செய்கின்றவராகவும் எங்களை தாங்கி செல்லுகின்ற நல்ல ஒரு கருவியாகவும் இருக்கின்றார் என்ற செய்தியை இன்றைய நாளிலே ஆண்டவர் இயேசு எங்களுக்கு வெளிப்படுத்தி நிற்கின்றார்.
அன்பின் ஆண்டவரே, இந்த நாளை தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம்.
மேலும் ஆண்டவரே, எமக்கு தந்த ஆசிரியர்களுக்காகவும் உமக்கு நன்றி கூறுகின்றோம்.
எம்மை காத்து வழிநடத்திய உமக்கு தயவுக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம்.
இவற்றையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
இன்றைய ஞாயிறு திருவழிபாட்டில் திருப்பாடல் 95ஐ நாம் பாடவும் சிந்திக்கவும் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். 95வது திருப்பாடலானது புகழ்ச்சி பாடலாக அமைகின்றது. ஆண்டவரின் மாட்சிமை மிகு செயல்களையும் அவர் தம் மக்கள் மேல் கொண்ட அக்கறையையும் அன்பையும் எடுத்துரைக்கின்றது. இந்த செயல்களுக்காக ஆண்டவரை புகழவும் அவரை மேன்மைப்படுத்தவும் இந்த திருப்பாடல் நம்மை அழைத்து நிற்கின்றது. எங்கள் இதயங்களை கடினப்படுத்திக் கொள்ளாமல் எம் இதயங்களில் அன்போடு ஆண்டவரை, மீட்பின் பாறையை ஆர்ப்பரிப்போம். நன்றி உணர்வுடன் அவரை போற்றி புகழ்வோம்.
பதிலுரை பாடல் பல்லவியாக உங்கள் இதயங்களை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள். திருப்பாடல் 95. உங்கள் இதயங்களை கடினப்படுத்தி கொள்ளாதீர்கள்.
உங்கள் இதயங்களை கடினப்படுத்தி கொள்ளாதீர்கள்.
வாருங்கள், ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள். தமது மீட்பின் பாறையை போற்றி ஆர்ப்பரியுங்கள். நன்றியுடன் அவர் திருமுன் செல்வோம். புகழ் பாக்களால் அவரை போற்றி ஆர்ப்பரிப்போம்.
உங்கள் இதயங்களை கடினப்படுத்தி கொள்ளாதீர்கள்.
வாருங்கள், தாழ்பணிந்து அவரை தொழுவோம். நம்மை உருவாக்கிய ஆண்டவர் முன் முழந்தாளிடுவோம். அவரே நம் கடவுள், நாமோ அவரது மேய்ச்சலின் மக்கள். நாம் அவர் பேணி காக்கும் ஆடுகள். இன்று நீங்கள் அவரது குரலுக்கு செவி கொடுத்தால் எத்துணை நலம்.
உங்கள் இதயங்களை கடினப்படுத்தி கொள்ளாதீர்கள்.
அன்று மெரிபாவிலும் பாலை நிலத்தில் மாசாவிலும் செய்தது போல் உங்கள் இதயத்தை கடினப்படுத்தி கொள்ளாதீர்கள். அங்கே உங்கள் மூதாதையர் என்னை சோதித்தனர். என் செயல்களை கண்டிருந்தும் என்னை சோதித்து பார்த்தனர்.
உங்கள் இதயங்களை கடினப்படுத்தி கொள்ளாதீர்கள்.
உங்கள் இதயங்களை கடினப்படுத்தி கொள்ளாதீர்கள்.
உங்கள் இதயங்களை கடினப்படுத்தி கொள்ளாதீர்கள்.
புனித லூக்காஸ் எழுதிய நற்செய்தியில் இருந்து வாசகம். அதிகாரம் 17, இறை வசனங்கள் 5 தொடங்கி 10 முடிய. திருத்தூதர்கள் ஆண்டவரிடம், எங்கள் நம்பிக்கையை மிகுதியாக்குங்கள் என்று கேட்டார்கள். அதற்கு ஆண்டவர் கூறியது, கடுகளவு நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த காட்டு அத்துமரத்தை நோக்கி, நீ வேரோடே பெயர்ந்து போய் கடலில் வேரூன்றி நில் என கூறினால் அது உங்களுக்கு கீழ்ப்படியும். உங்கள் பணியாளர் உழுதுவிட்டோ மந்தையை மேய்த்துவிட்டோ வயல் வெளியிலிருந்து வரும்போது அவரிடம், நீர் உடனே வந்து உணவருந்த அமரும் என்று உங்களில் எவராவது சொல்வாரா? மாறாக, எனக்கு உணவு ஏற்பாடு செய்யும், உம் இடையை வரிந்து கட்டிக்கொண்டு நான் உண்டு குடிக்கும் வரை எனக்கு பணிவிடை செய்யும், அதன் பிறகு நீர் உண்டு குடிக்கலாம் என்று சொல்வாரல்லவா?
தாம் பணித்ததை செய்ததற்காக அவர் தம் பணியாளருக்கு நன்றி கூறுவாரோ? அதுபோலவே நீங்களும் உங்களுக்கு பணிக்கப்பட்ட யாவற்றையும் செய்த பின், நாங்கள் பயனற்ற பணியாளர்கள், எங்கள் கடமையைத்தான் செய்தோம் என சொல்லுங்கள். இது வாழ்வு தரும் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். இன்றைய நற்செய்தி வாசகமானது திருத்தூதர்களுக்கு இயேசுவினால் வழங்கப்படும் அறிவுரையின் தொகுப்பாக அமைந்துள்ளது. முதல் ஆரம்ப பகுதியில் இயேசு திருத்தூதர்களை சீடத்துவ பணியில் பக்குவப்படுத்தி வருகின்றார். இவ்வாறான சூழலில் திருத்தூதர்கள் தங்களின் சீடத்துவ வாழ்வில் இயலாமை இருப்பதை உணர்கின்றனர். அதாவது இயேசுவைப் போல வல்ல செயல்கள் தங்களால் செய்ய முடியவில்லையே என்ற ஆதங்கம் அவர்களிடம் இருந்தது. அதனால் ஆண்டவரிடம் தங்கள் நம்பிக்கையை மிகுதியாக்கும்படி கேட்டுக்கொண்டார். அதற்கு ஆண்டவர், கடுகளவு நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் இந்த காட்டு அத்திமரத்தை நோக்கி நீ வேரோடு பெயர்ந்து போய் கடலில் வேரூன்றி நில் என்று கூறினால் அது உங்களுக்கு கீழ்ப்படியும் என்றார். ஆண்டவர் மீது கொண்ட சிறிய நம்பிக்கை எப்படிப்பட்ட சிக்கல் வந்தாலும் அவர் பார்த்து கொள்வார் என்பதையும், சிறிய நம்பிக்கையின் தொடக்கம் பெரிய விருட்சமாக வளர்ந்து இறையாட்சி மலரும் என்று சீடர்களை ஊக்கப்படுத்துகின்றார். மேலும் சீடத்துவ வாழ்வில் ஒரு பணியாளரை பற்றி குறிப்பிடுகின்றார். ஒரு பணியாளன் தன் தலைவனின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து எதுவித வெகுமதியோ அல்லது நன்றியோ எதிர்பாராமல் தனது கடமைகளை செய்து முடிக்க கடமைப்பட்டுள்ளார். சீடர்களாகிய நீங்களும் உங்கள் பணிகளை செய்து முடித்தபின் நாங்கள் பயனற்ற பணியாளர்கள், எங்கள் கடமையை தான் செய்தோம் என்று சொல்லுங்கள் என்று சீடத்துவ மேன்மையை கற்பிக்கின்றார்.
இன்றைய வார்த்தையானது எனக்கு சொல்லும் அறிவுரையானது, எனது தனிப்பட்ட வாழ்வில் அற்புதங்கள், அதிசயங்கள், பொருளாதார நலன்கள் என்பவற்றை பெறுவதற்காகவே இறைவனை நாடுகிறோம். ஆயினும் இறைவன் எல்லாம் வல்லவர், எனது ஆன்மாவை அழியவிடாமல் காப்பவர். எனது விசுவாசத்தை ஆழப்படுத்த வேண்டிய அவசியத்தை திருத்தூதர்கள் இயேசுவிடம் கேட்டது போன்று ஆண்டவரிடமும் எனது விசுவாசத்தை ஆழப்படுத்த இறைவனிடம் வேண்டி இன்றைய வார்த்தை அழைக்கின்றது.
மேலும் நான் ஒரு கிறிஸ்தவனாக வாழ இயேசு கிறிஸ்து தனது பாடுகள், மரணம், உயிர்ப்பின் வழியாக எனக்கு தந்த மீட்பினை உணர்ந்து அவரின் சீடனாக வாழ்வதற்கு எனது விசுவாச வாழ்வை ஆழப்படுத்த எனக்கு கடப்பாடு உண்டு என்பதை இவ்வார்த்தை உணர்த்துகின்றது.
எங்களிடமுள்ள இயலாமை, குடும்ப உறவுகளில் உள்ள விரிசல்கள், பகைமை போன்ற சூழ்நிலைகளிலிருந்து விடுபட எமது விசுவாசத்தை ஆழப்படுத்த இறைவனை மன்றாட வேண்டும். மேலும் எமது பணிகளில் பிரமாணிக்கமாய் செயல்படவும், வெகுமதியோ அல்லது நன்றியோ எதிர்பார்க்காமல் கடமைகளை செய்து முடிக்கவும், நான் பயனற்ற ஊழியன், என் கடமையைத்தான் செய்தேன் என்று உடன் செயற்பட வேண்டும்.
மேலும் இவ்வார்த்தையானது சமுதாய பார்வையில் நாம் பார்ப்போமானால் சீடத்துவ வாழ்வு என்பது ஒரு பிரமாணிக்கமான வாழ்வு. அதற்கு முன்மாதிரியாக மரியாள் திகழ்கின்றாள். அதாவது இறைவனின் விருப்பத்தை ஏற்று வாழ்க்கையில் என்ன சோதனை, வேதனை, இடப்பெயர்வு போன்ற துன்பங்களிலும் சோர்ந்து போகாமல் சிலுவை வரைக்கும் இறைவனுக்கு பிரமாணிக்கமாக வாழ்ந்தாள். இந்த சமூகத்தில் காணப்படும் குடும்பங்களில் உள்ள பிரமாணிக்கமின்மை, பணித்தனங்களில் அசட்டைத்தனம், பள்ளியில் ஆசிரியர்கள் மாணவர்களின் பொறுப்பற்ற செயல்கள், வியாபாரத்தில் நேர்மையற்ற செயல்கள் போன்றவை நீங்கி இறைவனுக்கு ஏற்ப பணியாளர்களாக வாழ இறை வார்த்தை எம்மை அழைத்து நிற்கின்றது. இந்த ஜூபிலி ஆண்டில் திருப்பணிக்கென அழைப்பு பெற்ற திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள் மற்றும் பொது நிலையினர் தமது நம்பிக்கையை மிகுதியாக்கி அவர்கள் சீடத்துவ வாழ்வு வாழ இன்றைய இறை வார்த்தை அறைகூவல் விடுகிறது. கடவுள் எம்மீது வைத்திருக்கும் அன்பையும் அவர் செய்த தியாகங்களையும் பார்க்கும்போது அவருக்கு நாம் செய்யும் சேவை மிகவும் சிறிது. நாம் செய்ய வேண்டிய பணிகளை செவ்வனே செய்வதுடன் நாம் வெறும் பயனற்ற பணியாளர்கள் என கூறி மேலும் கடவுளின் பாதத்தில் அமர்வோம்.
எம் இறைவா, இந்த நாளை தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். இந்த நாளிலே நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயற்பாடுகளிலும் நீர்தாமே எம்மோடு கூட இருந்து எம்மை வழிநடத்த வேண்டுமென்று உம்மிடம் மன்றாடுகின்றோம். நமது வாழ்வில் வரும் துன்பங்கள், சோதனைகளில் நமது உள்ளத்தையும் மனதையும் சோர்வடையச் செய்யாது நமக்கு துணையாக இருந்தமைக்கு உமக்கு நன்றி கூறுகின்றோம். வழிநடத்தும் இறைவா, உலக இன்பங்களே நிலையானது என வாழும் எம் பிள்ளைகள் விண்ணக வாழ்வே நிலையானது என்பதை உணர்ந்திடவும் உமது பணியில் தம்மை ஈடுபடுத்திக் கொள்ளவும் இன்றைய நவீன மாயைக்குள் சிக்குண்டு தம் வாழ்வை இழந்து நிற்கும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் உமது வாழ்வை நோக்கி வழிநடத்தவும் சமூகத்திலிருந்து போதைப்பொருள் பாவனைகள் ஒழியவும் எமது நாட்டு மக்கள் இனம், மதம், மொழி வேறுபாடின்றி ஒற்றுமையாக வாழவும் நீர்தாமே அவர்களுக்கு அருள் புரிய வேண்டுமென்றும், குறிப்பாக எதிரிகளை அன்பு செய்யவும், துரோகிகளை மன்னிக்கவும், தீயோர்களுக்கு நன்மை செய்யவும், இல்லாதவர்களுடன் பகிர்ந்து வாழவும் நிறைவான உம் ஆசீர்வாதத்தையும் நிறை வாழ்வையும் தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். இன்றைய நாள் வரை எம்மை காத்த தயவிற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஆமென். மரியாயே, எங்கள் நல்ல தாயாரே, இந்த நாள் முழுவதும் எங்களை சடலத்திலும் சாவான பாவத்திலும் சகல பொல்லாப்புகளிலும் காத்து கொள்ளும். மரியாயே, எங்கள் நல்ல தாயாரே, இந்த நாள் முழுவதும் எங்களை சடலத்திலும் சாவான பாவத்திலும் சகல பொல்லாப்புகளிலும் காத்து கொள்ளும். மரியாயே, எங்கள் நல்ல தாயாரே, இந்த நாள் முழுவதும் எங்களை சடலத்திலும் சாவான பாவத்திலும் சகல பொல்லாப்புகளிலும் காத்து கொள்ளும்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவி உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.